வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
நூறு சதவீத மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட டபிள்யூ மூலிகை கொசு விரட்டி. புதுக்கோட்டை மாவட்டம் அரசம்பட்டியில் சண்முகநாதன் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் துவக்க விழா நடைபெற்றது. கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு கல்லூரி தாளாளர் முனைவர் பிச்சையா மணிகண்டன் தலைமை வகித்தார். முனைவர் nellai ஜெயந்தா சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சென்ற வருடம் சிறப்பாக படித்து முடித்த மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பிச்சையா மணிகண்டன் பேசுகையில், உலகிலேயே அதிக இளைஞர்களை கொண்ட நாடு நமது இந்திய நாடு என்றும், உலகில் புதிய கண்டுபிடிப்புகள் எதுவாயினும் அதில் ஓர் இந்தியர், அதிலும் குறிப்பாக தமிழர் இருப்பார் என்றும், அந்த அளவிற்கு இந்தியர்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்றும், அதற்கு காரணம் அவர்கள் படிக்கும் படிப்பே என்றும் கூறினார். ஆகையால் இக்கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடனும் ஒழுக்கத்துடனும் தங்களது படிப்பை முடித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று கூறினார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.